வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் தலைமை அலுவலகத்தில் இன்று மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்களின் தலைமையில் கள ஆய்வு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக கூட்டத்திற்கு வருகை தந்த மாண்புமிகு கே பி முனிசாமி எம்எல்ஏ, கழக துணை பொதுச் செயலாளர், முன்னாள் அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு திருமதி ப வளர்மதி அவர்கள், கழக மகளிரணி செயலாளர், கழக செய்தி தொடர்பாளர், முன்னாள் அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு அண்ணன் சேவூர் ராமச்சந்திரன், கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர் அவர்கள், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட்ட அடையாள அட்டை உரிமைச் சீட் எவ்வாறு கொடுக்கப்பட்டது, அந்த ஆய்வுகளை எல்லாம் ஆய்வு செய்து மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அமர்ந்து அம்மா ஆட்சி காலத்திலும் புரட்சித் தலைவர் ஆட்சி காலத்திலும் கொண்டு வரப்பட்ட திட்டங்களை எல்லாம் மீண்டும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டு வந்து கொண்டு வருவதற்காக இன்று கள ஆய்வு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் முழுவதும் உள்ள ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், கிளை செயலாளர்கள், தொண்டர்கள், மகளிர் அணியைச் சார்ந்தவர்கள் மற்றும் உறுப்பினர் அட்டை பெற்றுக்கொண்ட.